ஒரு புதிய கட்சியாக விஜய் தலைமையில தவெக வந்திருக்கு. எங்களுக்கெல்லாம் ரொம்ப ஆச்சரியமா இருக்குன்னா, நீண்ட காலமா நாங்க வந்து இயக்கத்துல இருக்கோம். ஒரு கட்சி ஆரம்பிச்சு பல்வேறு விஷயங்களை சந்திச்சு, சவால்களை சந்திச்சு, களத்துல நின்று ஜனங்களுக்காக போராடி, ஜனங்க பாதிக்கப்படுற பிரச்சனைகள்ல எல்லாம் ஒரு ஸ்டாண்ட் எடுத்து அதெல்லாம் பண்ணி ஒரு ஐடியாலஜி வச்சு அந்த மாதிரிலாம் வந்து கட்சி நடத்தாம கட்சி ஆரம்பிச்ச உடனே நான் வந்து தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க வாய்ப்பு கொடுங்க, நான் வந்தா பெண்கள் எல்லாம் மரியாதையா நடத்தப்படுவாங்க, நான் ஆட்சிக்கு வந்தா பெண்கள் மீதான வன்முறையெல்லாம் குறைஞ்சு போயிடும்னா எப்படி குறைஞ்சு போகும்? நீங்க எத்தனை வன்முறையில நீங்க தலையிட்டு இருக்கீங்க? எத்தனை இதுல வந்து குற்றவாளிகள் பத்தி கரெக்டா நீங்க டிமாண்ட் வச்சிருக்கீங்க? விமன்ஸ் கமிஷனோட ரோல் உங்களுக்கு தெரியுமா? எஸ்சிபிசிஆரோட ரோல் உங்களுக்கு தெரியுமா? பாதிக்கப்படுகிற பெண்கள் பல்வேறு வகுப்புகள், கேட்டகரியில, சாதியில எப்படி இப்படியெல்லாம் பாதிக்கப்படுகிறார்கள்ங்கிற காரணமாவது உங்களுக்கு தெரியுமா? அப்ப நீங்க சமூக காரணங்களை அலசி ஆராயாமல் இது ஏன் நடக்குது அப்படிங்கிற சிந்தனை இல்லாமல் நான் ஆட்சிக்கு வந்தா எல்லாம் சரியா போயிடும்னா விஜய் கையில மந்திரக்கோல் இருக்காங்கிறது எங்களுக்கு தெரியல. அதனால ஒரு பெண்கள் அமைப்புங்கிற முறையில பெண்கள் பெயரை சொல்லி அரசியல் செய்கிற யாராக இருந்தாலும் இந்த மாதிரியான கேள்விகளை முன்வைக்க வேண்டிய அவசியம் இருக்கு. தமிழகத்துல இந்த நுண்நிதி நிறுவனங்கள் கன்னியாகுமரி உட்பட எம்எஃப்ஐ பிரச்சனை வந்து கூடுதலாக இருக்கு. இப்ப அதை வந்து சரி செய்வதற்கான ஒரு சட்டம் அமைச்சர் உதயநிதி அவர்களால கொண்டு வரப்பட்டது. இப்ப அதுல மாதர் சங்க சார்பாக அந்த சட்டத்துல செய்ய வேண்டிய திருத்தங்கள், முக்கியமான திருத்தங்கள் எங்களுடைய கோரிக்கையை அவருக்கு மனுவா அனுப்பிச்சிருக்கோம். அதையும் தாண்டி சட்டமன்றத்துல cpim எம்எல்ஏக்கள் மூலமாக எங்களுடைய கோரிக்கைகளை பேச வச்சிருக்கோம். ஆனா என்ன ஆச்சரியமா இருக்குன்னா, இப்படி வந்த திருத்தங்களை எல்லாம் நாங்க பரிசீலிக்கிறோம்னு சொன்ன அமைச்சர் கடைசியாக கெசட்ல வந்து நோட்டிபிகேஷன் விடும்போது என்ன டிராப்ட வந்து அவர்கள் முன்வைத்தார்களோ மசோதா, அதையே தான் சட்டமாக்கி இருக்கிறார்கள். சட்டமன்ற உறுப்பினர்கள், குறிப்பாக cpim எம்எல்ஏக்கள் முன்வைத்த எங்களுடைய ஜனநாயக மாதர் சங்கத்தினுடைய திருத்தத்தை ஒண்ணு கூட வந்து பரிசீலிக்கல, இணைக்கவும் இல்லை அப்படிங்கிறது ஏமாற்றம் அளிக்கிறது. இப்போதாவது திருத்தங்கள் மூலமாக முக்கியமான விஷயங்களை இணைக்க முடியுமா அப்படிங்கிறத பார்க்கணும். அப்புறம் நம்ம வந்து நிறைய குற்றங்கள் நடக்குதுன்னு பேசும்போது போதை கலாச்சாரம் ஒரு முக்கியமான காரணமாக இருக்கு. தமிழக அரசு இந்த விஷயத்துல இன்னும் கொஞ்சம் கூடுதலா கவனம் செலுத்தணும். டாஸ்மாக் கடைகள் வந்து பல்கி பெருகிட்டே இருக்கு. ஒரு ஐநூறு கடைகளை மூடுவதாக சொல்லி ஒரு சில முயற்சிகள் தமிழக அரசு பண்ணாங்க. ஆனா அது மட்டும் போதாது. இன்னமும் வந்து கோயில்கள் பக்கத்துல, வழிபாட்டு தலங்கள் பக்கத்துல, கல்லூரிகள், கல்வி வளாகங்கள் பக்கத்துல டாஸ்மாக் கடைகள் இருக்கத்தான் இருக்கு. புதுசு புதுசா முளைச்சுக்கிட்டு இருக்கு. இதுலயும் நாங்க என்ன சொல்ல வேண்டி இருக்குன்னா, கடைகளை படிப்படியாக மூடுவது என்பதோடு சேர்த்து குடிநோயாளிகளுக்கு சிகிச்சை, அவங்க குடும்பங்களுக்கு கவுன்சிலிங், பாதிக்கப்பட்டவர்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு, குடும்பத்துல இருக்கிறவங்களுக்கு, குடிக்கு எதிராக போதைக்கு எதிராக பிரச்சாரம். அந்த இடத்துக்கே தமிழக அரசு வரமாட்டேங்கிறாங்க. பிரச்சாரம்ங்கிற இடத்துக்கு அவங்க வரணும் அப்படிங்கிறதையும் சொல்றோம். வெறும் சட்டங்கள் மட்டும் சாதிக்காது, கூடவே இந்த சமூக சீர்திருத்தத்துக்கான பரப்புரை கேம்பெயின் அப்படிங்கிறது தேவைங்கிறத முன்வைக்கிறோம். இதுதான் முக்கியமாக தமிழகம் சம்பந்தப்பட்ட விஷயம். அடுத்து நாங்களும் வாக்காளர்கள் தான். அதனால இப்ப சமீபத்துல தேர்தல் ஆணையம் வந்து பீகார்ல நடத்தக்கூடிய அந்த எஸ்ஐஆர் அப்படிங்கிறது நிச்சயமாக பல வாக்காளர்களை வாக்காளர் பட்டியலிலிருந்து விடுவித்து விடும் அப்படிங்கிற கவலை இருக்கு. இப்பவே வந்து ஃபேஸ் ஒன்ல கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் பீகார் வாக்காளர் பட்டியலிலிருந்து அப்புறப்படுத்தப்படுகிறார்கள் அப்படிங்கிற தகவல் தேர்தல் ஆணையம் சொன்னதாக வருகிறது. இதுல பல விஷயங்கள் இருக்கு. ஒரு காலத்துல வசதி படைத்தவர்களுக்கு தான் வாக்குரிமை, உலக அளவுல அனைவருக்கும் வயது வந்த அனைவருக்கும் வாக்குரிமைங்கிறது இந்தியா உள்பட உலகத்துல பலரும் போராடி பெற்ற உரிமை. இப்போ அதுல திரும்ப தேர்தல் ஆணையம் சொல்லக்கூடிய விஷயம், ஆதாரை ஏத்துக்க மாட்டோம், ரேஷன் கார்டை அடையாளமாக ஏத்துக்க மாட்டோம். ஆதார்ல என்ன டைப் அடிச்சிருக்கு? My Aadhaar my ஐடென்டிட்டிங்கிறது தான் இருக்கு. என்னுடைய ஆதார் என்னுடைய அடையாளம். அதை ஏன் நீங்க அடையாளமா ஏத்துக்க மாட்டேங்கிறீங்க? அதை ஏத்துக்க மாட்டோம். முந்தின வாக்காளர் அடையாள அட்டை அதை வந்து ஏத்துக்க மாட்டோம், பேன் கார்டை ஏத்துக்க மாட்டோம். இப்ப கிடைக்கிறதுக்கு கஷ்டப்படுகிற அல்லது ஒரு சிலருக்கு matriculation certificate, S C S T certificate அப்படின்னா அவங்கவுங்களுக்கு மட்டும்தான் அது வந்து அடையாளம். மற்றவங்களுக்கு என்ன? நீங்க நூறு நாள் வேலை ஜாப் கார்டை கூட ஏத்துக்க மாட்டோங்கிறீங்க. பீகார் மாதிரியான மாநிலத்துல இதெல்லாம் நீங்க ஏத்துக்கலைன்னா எப்படி அவங்க ஓட்டு போட முடியும்? ரெண்டாயிரத்தி பதினொன்னு சென்சஸ் படியே கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு லட்சம் பேர் பீகார்ல இருந்து அவுட் மைக்ரேஷன், வெளியில மற்ற பல மாநிலங்களுக்கு புலம்பெயர்ந்து போயிருக்காங்க. தேர்தல்ல ஓட்டு போடுறதுக்கு மட்டும்தான் வருவாங்க. அவங்க எப்படி இப்ப வந்து வாக்காளர் பதிவை அவங்க புதுப்பிக்க முடியும்? அப்ப இது என்னன்னா, பீகார்ல இயல்பாக பிஜேபி தன்னுடைய கொள்கையை சொல்லி வெற்றி பெற முடியாது என்கிற இடத்திற்கு வரும்போது எதிராக வாக்களிப்பவர்களை, ஏழைகளை, தலித் மக்களை, சிறுபான்மை மக்களை வாக்காளர்ங்கிற அந்தஸ்திலிருந்து அகற்றுவதற்கான கொல்லைப்புற வழியான முயற்சி. இந்த முயற்சிக்கு தேர்தல் ஆணையம் ஒரு இண்டிபெண்டன்ட் பாடி துணை போகிறது அப்படிங்கிறது கவலைக்குரிய விஷயம். இதுதான் இந்தியா முழுக்க அமலுக்கு வரும். நாளைக்கு தமிழக தேர்தலுக்கு அதுதான் அமலுக்கு வரும்னு சொன்னா நிச்சயமாக அதை ஏற்க மாட்டோம். நாங்களும் வாக்காளர்கள்ங்கிற முறையில ஜனநாயக மாதர் சங்கமும் இதை வந்து கடுமையாக எதிர்க்கும். கடைசியா இப்ப நாடாளுமன்றத்துல ரொம்ப சிரமப்பட்டுதான் ஆபரேஷன் சிந்தூர் உள்ளிட்ட பகல்காம் தீவிரவாதிகள் தாக்குதல் உட்பட்ட விஷயங்கள் வந்து விவாதத்துக்கு எடுத்துக்கணும். ஏற்கனவே எதிர்கட்சிகள் வந்து பார்லிமெண்ட்ல ஒரு ஸ்பெஷல் செஷன் கூட்டுங்கன்னு அப்பவே சொன்னாங்க. ஏன்னா பல விஷயங்கள் வருது. தீவிரவாதிகள் எப்படி தாராளமா உள்ள வந்தாங்க, கொலையை பண்ணிட்டு தாராளமா எப்படி தப்பி போனாங்க, உளவுத்துறையினுடைய ஃபெயிலியர் என்ன, பாதுகாப்பு படை என்ன பண்ணுச்சுங்கிற கேள்விகள் வந்தது. அதே போல சீஸ்ஃபயர், சண்டை நிறுத்த ஒப்பந்தம் வந்து இப்ப வரைக்கும் ட்ரம்ப் வந்து ஒரு இருபது தரம் சொல்லியிருப்பாரு, நான் தலையிட்டு தான் கொண்டு வந்தேன். ஆனா பார்லிமெண்ட்ல ராஜ்நாத் சிங் அமைச்சர் என்ன சொல்றாரு, இந்தியா எடுத்த அந்த அக்ரஸிவ் போஸ்டர் அதனாலதான் வந்து பாகிஸ்தான் பயந்து சண்டை நிறுத்தத்துக்கு வந்தது. அதுக்கு பிறகும் ட்ரம்ப் வந்து நான் தான் சொல்லியிருக்கார். அப்ப ட்ரம்ப் சொன்னது உண்மை இல்லை பொய்ன்னு சொல்றதுக்கு இவங்களுக்கு தைரியம் இருக்கா? அதனால நீங்க அயல்துறை கொள்கையில கூட தேவையில்லாம அமெரிக்காவோடு சாய்மானமாக போவது இந்தியாவினுடைய நலனுக்கு ஒத்து வராது. சொந்த நாட்டினுடைய நாடாளுமன்றத்துல மக்கள் பிரதிநிதிகள் கேட்கிற கேள்விகளுக்கு முறையான பதில் இல்லை. விவாதம் நடக்கும்போது கூட பிரதமர் வந்து சபையில இருக்க மாட்டாரு, வெளிநாட்டுக்கு போவாருன்னு சொன்னா நாடாளுமன்றத்தின் மீது அவர் வைத்திருக்கக்கூடிய மதிப்பென்ன, மரியாதை என்ன? இந்த கேள்விகள்லாம் இருக்கு. அதனால இப்ப பெண்களை பொறுத்த வரைக்கும் வந்து அரசியல் பேசுறோம்னு நீங்க நினைக்காதீங்க. பெண்களை வந்து நாங்க பெண்கள்ங்கிற முறையில பிரச்சனைகள், குடிமக்கள்ங்கிற முறையில பிரச்சனைகள், ஏதாவது ஒரு வேலை செய்பவர்கள் உழைப்பாளி மக்கள்ங்கிற முறையில அவங்களுடைய பிரச்சனைகள், எல்லா பிரச்சனைகள்லையும் ஜனநாயக மாதர் சங்கம் தலையிட்டு இருக்கு. எல்லா அரசியல் விஷயங்கள்லையும் பெண்கள் பாதிக்கக்கூடிய விஷயங்கள்ல எங்களுக்கு ஒரு ஸ்டாண்ட் இருக்கு. நாங்க வந்து தெருவுல இறங்குறோம், களத்துல இறங்குறோம், கருத்து பிரச்சாரமும் பண்றோம், களத்துலையும் நாங்க நிக்கிறோம்.